என் இல்லத்தின் முன்னதாக இருந்தக்கூடிய இந்த புங்கன் மரங்கள் எல்லாம் இந்த எப்பொழுதுமே இந்த மார்கழி தையிலே கழித்து விடுவோம். அதுக்கப்புறம் செழித்து வளரும். இந்த இல்லத்திற்கு முன்னே உள்ள முன்னதாக உள்ள இந்த மரங்களெல்லாம் கழித்தோம். அதில் வந்து நிறைய எறும்புகள் கூடு கட்டி தொடர்ந்து வாழ்ந்து வருகின்றன. இப்பொழுது பாருங்கள், இதில் ஒரு என்ன ஒரு அற்புதம்னா, இந்த கேட்டை நான் இப்போ பிரித்து வச்சுருக்கேன் இல்லையா, இது அங்கே உள்ளது அங்கே நிற்கிது, இங்கே உள்ளது இங்கே நிற்கிது. இப்போ அதிலேருந்து இதுக்கு தொடர்புபடுத்தி தானாக வருது. இன்னும் கொஞ்சம் கேப் விட்றோம். ஒரு எறும்போட நீளத்தை விட அதிகமாக இங்கே நான் அந்த கேட்டை விலக்கியிருக்கிறேன். இப்பொழுது நடக்கக்கூடிய அந்த இது திறத்தை பாருங்கள். இந்த எறும்புகளுக்கு எவ்வளவு திறமை இருக்கிறது என்று ஒரு பாலம் போல் அமைத்து கொண்டு அதை வந்து க கடக்கின்றன. ஒன்றின் மீது ஒன்று ஏறி தொடர்ந்து அதோட ஏதோ ஒரு பணி செய்து கொண்டிருக்கின்றன. இதில் என்ன என்றால், இந்த காக்கை குருவிகளுக்காக நான் காலையிலிருந்து வந்து இந்த அடுக்கலையில் மீத உள்ள இதெல்லாம் வைப்பேன், நீரும் வைப்பேன். அதனால் இவையெல்லாம் வந்து அதை நோக்கி எங்கே போய் அதை எடுத்து வருகிறது போல் இருக்குது. இப்போ ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு எறும்போட ரெண்டு ரெண்டரை எறும்பு அளவுக்கு நான் வந்து அதை எடுத்திருந்தோம். அது எப்படி பாலம் போல் அமைத்து ஒன்றின் மீது ஒன்று ஏறி ஒரு பக்கத்திலேருந்து இன்னொரு பக்கம் கிடக்கிறது. என்ன ஒரு அதிசயம்! எந்த அளவுக்கு இந்த எறும்புகளுக்கெல்லாம் கூட ஒரு நுண்ணறிவை இறைவன் வைத்திருக்கிறார் என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். சிவாயனம்.